மீண்டும் நாம் விவாதத்திற்கு வருவோம்.
அண்ணா வணக்கம், என் பேர் கார்வண்ணன், கோவையிலிருந்து வரேன். இந்த திட்டங்களை எல்லாமே நீங்க அதிமுக அரசு எதிர்க்கிறதா சொல்றீங்க. ஆனா இதே கூடங்குளம் திட்டத்தையும் நீங்க ஆரம்ப காலத்துல எதிர்த்து நாங்க மக்களோட மக்களா இருப்போம், மக்களுக்கு எந்த தீங்கு வராம மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் நாங்க நிறைவேற்றுவோம்னு சொன்னீங்க. அந்த குழு அமைச்சிங்க. அப்புறம் குழு அமைச்ச பிறகு அந்த குழு என்ன சொல்லுதுன்னு சொன்னதா அதே நீங்க நிறைவேற்றினீங்க. ஆனா மக்கள் இன்னும் போராடிட்டு இருக்காங்க. இப்ப இந்த திட்டங்கள் வருங்காலத்துல இதே மாதிரி தான் நீங்க செயல்படுத்துவீங்களான்னு சந்தேகத்தின் உங்களுக்கு இந்த கேள்வி கேட்கிறேன்.
இல்ல, அதாவது இந்த திட்டத்துக்கும் முறைப்படி குழு அமைச்சிருக்காங்க, அது நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. அந்த குழுவினுடைய அறிக்கையும் அதுக்கு பிறகு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பும், அதே நேரம் அந்த பாதிப்புன்னு வர சொல்ல அதனுடைய மக்களுடைய உணர்வுகளும் அந்த இடத்துல என்ன பாதிப்பு வருன்றத வந்து மாநில அரசாங்கத்துக்கு அவங்களுக்கு ஒரு பார்வை இருக்கும். அதனால நிச்சயமா வந்து இது வந்து நேரடியா மக்களை பாதிக்கின்ற பிரச்சனை. கூடங்குளத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அரசியல் பிரச்சனையா மாத்திட்டாங்க. அது வந்து இன்னைக்கு இந்த அரசாங்கம் கொண்டு வந்த திட்டம் இல்ல, ஏற்கனவே தொடர்ந்து தொடர்ந்து இருந்த அரசாங்கங்கள் அதை வந்து கவனிக்காம விட்டாங்க. அது இறுதி கட்டத்துக்கு போயிட்டதுனால இந்த திட்டத்தை நிறைவேற்றினால் Tamil Nadu ல மின் பஞ்சத்தை தீர்த்துருவோன்ற ஒரு தோற்றத்தை மத்திய அரசாங்கமும் காங்கிரஸ் கட்சியும் இன்னும் சொல்ல போனா திமுகவும் உருவாக்குச்சு. ஆக மத்திய அரசாங்கம் தன்னுடைய இயலாமை மறைப்பதற்காக, தன்னுடைய பலகீனங்களை மாற்றுவதற்காக மாநில அரசாங்கத்தின் மீது பழி சுமத்தி இது வந்து மாநில அரசாங்கத்தால் தான் இந்த திட்டம் செயல்படலன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குனாங்க. அப்படிப்பட்ட அரசியல் நிர்பந்தங்களால் அதை தவிர்க்க முடியாத சில சூழ்நிலைகள் சட்டத்திற்கு உட்பட்டு அதை செய்வார்களே, ஆனால் அதை அனுமதிக்க வேண்டிய அவசியம் மாநில அரசாங்கத்துக்கு வந்தது.
இப்ப இறுதியா உங்களுடைய கருத்தை இந்த விவாதத்துல வைங்க.
பொதுவாக ஒரு மக்களாலே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, மக்களுக்கு பொறுப்புடைமை இருக்கிற ஒரு அரசு, எதை செய்தாலும் இன்றைக்கு கேள்வி கேட்கிற ஊடகங்கள் இருக்கிற இந்த காலகட்டத்திலே மக்களுக்கு விரோதமாக மக்கள் வாழ்வாதாரத்தை பாதிக்கிற, விவசாயிகளை பாதிக்கிற, விவசாயிகளுடைய உரிமைகளை பாதிக்கிற எந்த நடவடிக்கையையும் எந்த அரசுமே எடுக்காது, எடுக்க மாட்டாங்க. ஒரு நோக்கம் அப்படி இருக்காது. சில நேரங்கள்ல ஒரு அரசு ஒரு எடுக்கிற முடிவு தவறான ஒரு அதை வந்து செயல்படுத்துகிற போது சில பாதிப்புகள் ஏற்பட்டு அதுக்கு பிறகு அந்த திட்டங்கள் பின்வாங்கப்பட்டிருக்கு. ஆனால் இதை பொறுத்தவரை இது ஒரு ஆய்வு பணி. அங்கே வந்து மித்தேன் எரிவாயு கிடைக்கிறதா இல்லையா அப்படின்னு செய்கிற ஆய்வு பணி. அந்த ஆய்வு பணியை பற்றி தவறான செய்திகள், தவறான பல விஷயங்கள் மக்களிடமே பிரச்சாரம் செய்யப்பட்டு அந்த மக்களிடம் தவறான ஒரு அச்சம் பீதியம் எப்படி கூடங்குளத்தில் ஏற்பட்டதோ அதை போல இங்கேயும் ஏற்படுத்தப்படுகிறது. தயவு செய்து நான் சொல்லுகிறேன், மத்திய அரசில் இருக்கின்ற மன்மோகன் சிங் அரசுக்கு இது போன்ற திட்டத்தின் மூலமாக அந்த மக்களை பாதிக்கிற எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. ஒரு ஏக்கர் நிலம் கூட மத்திய அரசு நினைச்சாலோ, மன்மோகன் சிங் அரசு நினைச்சாலோ, அல்லது தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஜெயலலிதா நினைச்சாலோ விவசாயிகளுடைய ஒப்புதல் இல்லாமல் 5 சென்ட் நிலத்தை கூட மத்திய அரசு எடுக்க முடியாது. அதற்கு தடையாக இருப்பது மத்திய அரசே நிறைவேற்றிய நிலம் கையகப்படுத்துதல் சட்டம். பழைய சட்டத்தை நாங்கள் தூக்கி எறிந்துவிட்டு விவசாயிகளுடைய உரிமைகளை பாதுகாக்கிற சட்டமாக 80% விவசாயிகளுடைய ஒப்புதலை பெறாமல் எந்த தனியாரும் எந்த தொழிற்சாலை தொடங்குவதற்கும் யாரும் எதற்கும் பொது காரியங்களுக்காக இருந்தால் கூட அதை எடுக்க முடியாது, கையகப்படுத்த முடியாது. இந்த விவசாயிகளுக்கு எதிராக, விவசாய செய்கிற வாழ்வாதாரத்தை நம்பியிருக்கிற அந்த மக்களுக்கு எதிராக தயவு செய்து அந்த மாதிரி ஒரு அணுகுமுறை என்பது கிடையாது. இது ஒரு ஆய்வு பணி. ஆய்வு பணியிலே எரிவாயு அதிகமாக கிடைக்கும்னா அந்த எரிவாயு எடுக்கிற முயற்சியின் போது கூட எந்த விவசாயமும் யாருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படாது. பாதிக்கப்படுகிற எந்த முயற்சியும் டாக்டர் மன்மோகன் சிங் அரசு செய்யாது என்பதை காங்கிரஸ் கட்சியின் சார்பாக நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
அதாவது மரியாதைக்குரிய கோபண்ணா அவர்கள் சொன்னது நடக்குன்னா மகிழ்ச்சி அடைய தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை பேரும் மகிழ்ச்சி அடைவாங்க. ஆனா இன்னைக்கு அவர் சொல்றதெல்லாம் வச்சு பார்க்க சொல்ல இத வந்து இந்த அளவுக்கு வளர விட்டுருக்க வேண்டாம். இத ஆரம்ப கட்டத்திலேயே அன்னைக்கு இருந்த அரசாங்கம் மக்கள்கிட்ட இதை கொண்டு போயிருந்தாங்கன்னா, கருத்து கேட்டிருந்தாங்கன்னா, அன்றைக்கு இருந்த திமுக அரசாங்கம் இந்த பிரச்சனையை கொண்டு போயிருந்தாங்கன்னா, மக்கள் அப்பவே தங்களுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்தி இருந்தாங்கன்னா அன்றைக்கே இதுக்கு வந்து அவங்க நடவடிக்கை எடுக்காம கூட இருந்திருக்கலாம். ஒரு தனியார் நிறுவனத்தை கூட்டு வந்து ஒப்பந்தம் போடாம இருந்திருக்கலாம். ஆனா அன்றைக்கு இருந்த அரசாங்கத்தினுடைய கவனக்குறைவும் அல்லது அரசாங்கம் தெரிஞ்சே இதை மக்கள்கிட்ட கொண்டு போனா எதிர்ப்பாங்க, அதனால நம்ம ரகசியமா செஞ்சிடலாம்னு சொல்லி ஒரு தவறான வழிகாட்டுதலால இன்னைக்கு மத்திய அரசாங்கம் இதை தொடர்ந்து செஞ்சிடுச்சு. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஜெயந்தி நடராஜன் மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சரா இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, இது வந்து மக்களுடைய உணர்வுகளை மதிப்பளிச்சு இதை வந்து மறுபரிசீலனை சொல்லி செய்வோம்னு சொன்னாங்க. இப்ப பார்த்தா அவங்க மந்திரியா இல்ல. அதனால அது சொன்னதுனால ஒரு காலம் இதை வந்து எடுத்துட்டாங்களோ, தமிழ்நாட்டுக்கு ஆதரவா இவங்க பேசினாங்களோ அதனால எடுத்துட்டாங்களோன்ற நிலைமை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில ஒரு சந்தேகமா வருது. அதனால மத்திய அரசாங்கம் இனியாவது இந்த கடைசி நேரத்திலேயாவது இந்த திட்டத்தை திரும்ப பெற்று அங்க இருக்கின்ற மக்களுடைய அச்சத்தை போக்க வேண்டும். அது பரிசீலனையும் செய்ய வேணாம், ஆய்வும் செய்ய வேணாம். அந்த இடத்துல வந்து நாங்க தொடர்ந்து பண்ற விவசாயத்தை அனுமதிங்கன்றதா மத்திய அரசாங்கத்தினிடம் இந்த தமிழ்நாட்டு மக்கள் வைக்கின்ற கோரிக்கை.
நன்றி ஐயா. குமராஜன்.
அது காங்கிரஸ்காரங்க இன்னைக்கு வந்து வெளியில உள்ள மற்ற கட்சிகள் சொல்றதை கேட்கறாங்களோ இல்லையோ, மக்கள் சொல்றதை கேட்கறாங்களோ இல்லையோ, இன்னைக்கு அடிப்படையில காந்தியும் அம்பேத்கரும் சொன்னதை மட்டுமாவது அவங்க திரும்ப ஒரு தடவை ஒரு மீள்பார்வை பார்த்தாங்கன்னா ரொம்ப நாட்டுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லதா இருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா, காந்தி சொன்னது ஒரு கிராம பொருளாதாரம், சுதேசி பொருளாதாரம். ஆனா இன்றைக்கு காங்கிரஸ்ல இருக்கிற காந்திகள் சொல்ற பொருளாதாரங்கள் எல்லாமே பன்னாட்டு பொருளாதாரம். இந்தியாவோட மூல வளங்களை சுரண்டி பன்னாட்டு நிறுவனங்களுக்கு தாரை வார்க்கிற ஒரு பொருளாதாரம் தான் இன்னைக்கு இருக்கிற காங்கிரஸ்ல உள்ள காந்திகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இதுக்கு எதிரான ஒரு விஷயத்தை தான் காந்தி தனது காலம் பூரா பேசிக்கிட்டு இருந்தாரு. அம்பேத்கர் இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டமா அதை தான் எழுதி வச்சுட்டு போனார். ஆனா இன்னைக்கு காங்கிரஸ் கொண்டு வர சட்டங்கள் முழுக்க இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராகவே இருக்கு. அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு ஆட்சியை தான் இன்றைய ஆட்சியாளர்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு அம்பேத்கரும் காந்தியும் சொன்னதை திரும்ப படிங்க, அதை நிறைவேற்றுங்க அப்படிங்கறத மட்டும் தான் என்னோட இறுதி கோரிக்கையாக நான் வைக்கிறேன்.
ஐயா நீங்க சொல்லுங்க, இறுதியா உங்க கருத்துக்களை பதிவு.
ஆமா ஆமா, வளர்ச்சி, அதாவது வளர்ச்சி என்று சொல்லுகிறார்கள் ஐயா வந்து கோவன் அவர்கள். வாழ்வுதான் அடிப்படையானது. மனிதர்கள் வாழ்ந்தால்தான் வளர முடியும். வாழ்க்கையே அழிக்கக்கூடிய விஞ்ஞான தொழில்நுட்பம்லாம் இருக்கு. அது ஒண்ணுதான் அணுசக்தி. அதனாலதான் செர்னோபில் சொல்றோம், புகுஷிமா சொல்றோம் ஜப்பான்ல. அது போல இந்த மீத்தேன் எடுப்பது என்பது சாகுபடி நிலத்தை பாதிச்சு நிலத்தடி நன்னீர், நல்ல தண்ணீரை எல்லாம் கெடுத்து குட்டிச்சுவராக்கி பயன்படுத்த முடியாத நீராக, உப்பு நீராக, ரசாயன நீராக மாற்றிவிடும். விவசாயம் பண்ண முடியாது, குடிநீர் வழி இல்லை, மக்கள் வாழ முடியாத நிலை இங்கு உருவாகும். எனவே அது வேண்டாம், மாற்று முறைகளில் நமக்கு தேவையான சக்தியை உண்டாக்கிக்குவோம் என்பதுதான். அரசாங்கம் செய்யாதுன்னா ஜார் மன்னம் கூட செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆற்று நீரை தனியாருக்கு விற்கிறதுங்கிறது ஒரு தேசிய நீர் கொள்கையை வகுத்து வச்சிருக்காங்க. இதே நாடாளுமன்றம் நிறைவேற்றி வச்சிருக்காங்க காங்கிரஸ் ஆட்சியில. ஆற்று நீரை தனியாருக்கு விற்கலாம், நம்ம விவசாயத்துக்கோ குடிக்கிறதுக்கோ மீட்டர் போட்டு வாங்கிக்கலாம் காசு கொடுத்த ஒரு திட்டம் இருக்கு. நாளைக்கு அது செயல்படலாம். அது மாதிரி இதை எந்த ஜார் நினைச்சிருப்பான், அது எந்த ஹிட்லர் இது மாதிரி நினைச்சிருப்பான்? ஜனநாயக எதேச்சாதிகாரிகளான நம்முடைய அரசியல்வாதிகள் தான், தலைவர்கள் தான் அதை நினைச்சிருக்க போட்டு வச்சிருக்காங்க. எவ்வளவோ இருக்கு நிலக்கரி, அது இது நிறைய இருக்கு. எனவே அது போலாம் கிராண்டடா ஜனநாயகப்படி நாங்க இவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கிறோம், இவ்வளவு எம்பிக்கள் இருக்காங்க, நாங்க மக்களுக்கு எதிராக போவோம்னா எவ்வளவோ எதிராக போய் எவ்வளவோ தடுப்புகள் வந்திருக்கு. எனவே இந்த மீத்தேன் திட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். காங்கிரஸ்காரவங்களும் இந்த இது வந்து மேல அறிவுரை வழங்கணும். தமிழ்நாட்டில் அதை எதுக்குறாங்க, நம்ம மக்கள்கிட்ட செல்வாக்கு போயிடும், வேண்டாம் நிறுத்தி வைங்க என்று சொல்லணுமே தவிர அதை நியாயப்படுத்தி பேசிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் அனைவருமே மீத்தேன் திட்டத்தை வேண்டாம் என்று எதிர்ப்போம் என்பதுதான் என்னுடைய கருத்து.
அரங்கத்தில் நம்மோடு வந்து தங்களின் மேலான கருத்துக்களை பதிவு செய்த தலைவர் பெருமக்கள், அறிஞர் பெருமக்களுக்கு நமது அன்பு நிறைந்த நன்றி. என் அன்பிற்கினிய உறவுகளே, மீத்தேன் காற்று கிராமத்துல வயக்காட்டுல போகும்போது நள்ளிரவுல திடீர்னு தீப்பிடிச்சி எரியும். அது என்னன்னு தெரியாது. ஆனா நம்ம கொல்லிவாய் பிசாசுன்று நமது மக்கள்லாம் பயப்படுவாங்க. அதை கொல்லி வழிங்கிறாங்க. அது வந்து இப்ப மாட்டு சாணத்திலிருந்து கிடைக்குது, மக்கி போன இலை தழைகள் இருந்தெல்லாம் அது கிடைக்குது. அந்த காற்று பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பூமிக்கடியில் புதையுண்டு மக்கி போன மரம், செடி, கொடி, இலை, தழை இவையெல்லாம் வெப்பத்தாலும் அழுத்தத்தாலும் நிலக்கரியா மாறிடுது. அந்த நிலக்கரிக்கு இடையில இருக்கிற பிளவுகள்ல காற்று, இந்த மீத்தேன் காற்று உருவாயிருது. இந்த காற்றை எடுக்கிறதுக்கான திட்டம் தான் அங்கே மீத்தேன் எரிவாயு எடுக்கிற திட்டம். அது கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷன் என்ற அமெரிக்காவினுடைய தனியார் நிறுவனம் இதுக்கு ஒப்பந்தம் போட்டு எடுக்க வந்திருக்கு. ஆயிரக்கணக்கான ஆழ்குழாய் கிணறுகளை தோண்டி நிலத்தடி நீரை முழுக்க உறிஞ்சி எடுத்தா தான் அந்த காற்றை போய் அவங்க எடுக்க முடியும். மொத்த நீரையும் வெளியேற்றிட்டா அப்ப அந்த கடல் மட்டத்துக்கு கீழே போகும்போது கடல் நீர் உள்ள வந்துருது. அப்ப கடல் நீர் உப்பு நீரை எடுத்து எடுத்து வெளியேற்றும் போது முழுக்க நமது மண் முழுக்க உப்பளமாக மாறுகிற ஒரு நிலைமை வந்துடும். அப்ப இந்த நம்ம விளைநிலமாக இருந்த நமது மண் இன்னைக்கு ஒன்னத்துக்கு உதவாத பாலைவனமா மாறுகிற பேரவலம் உருவாகிவிடுங்கிறதா நமது அச்சம். பூமிக்கு அடியில இருக்கிற மீத்தேன் காற்றை எடுக்கிற போது, நீரை உறிஞ்சிக்கொண்டே இருக்கிற போது ஒரு வெற்றிடம் உருவாகும். அந்த இடைவெளியில மண் சரிவு அது ஏற்பட்டு நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா மிக நீண்ட காலமாக 1000 ஆண்டுகளுக்கு மேலாக இன்னைக்கு அசைக்க முடியாத உறுதியோடு நின்று கொண்டிருக்கிற நமது பாட்டன் அருண்மொழி சோழன் கட்டிய பெருவுடையார் கோயில், தஞ்சை பெரிய கோயில், நமது பாட்டன் கரிகால் பெருவள சோழன் கட்டிய கல்லணை, இன்னும் இங்கு இருக்கிற வரலாற்று சின்னங்கள் எல்லாம், அதோடு மக்களின் வாழ்விடங்கள் எல்லாமே பூமிக்கடியிலே புதைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அச்சத்தின் காரணமாகத்தான் நமது மக்கள் இதை எதிர்த்து போராடுகிறார்கள். சோழ நாடு சோறுடைத்து என்கிறோம். தமிழகத்தினுடைய நெற்களஞ்சியமாக இருக்கிற மண் தஞ்சை மண், முப்போகம் விளையக்கூடிய பூமி. எங்களை மாதிரி ராமநாதபுரம் சிவகங்கை மண்ணிலிருந்து வருஷத்திற்கு ஒரு போகம் தான் நாங்க வெள்ளாமை எங்களுக்கு. மீதி காலங்களில் தஞ்சை மண்ணுக்கு தான் அறுத்து பொழைக்க நாங்க போவோம். இன்னைக்கு அந்த நிலை மாறி போயிடுச்சு. அங்க ஒரு போகம் கூட வெள்ளாமை செய்ய முடியாத நிலை. காவிரியில தண்ணி இல்லை. காவிரியில தண்ணி ஏன் வரலைங்கிற, எதனால நமக்கு தண்ணி தரல, இதற்காகத்தான் தரலையோங்கிற அச்சம் நமக்கு இப்ப ஏற்படுது. தண்ணீரை காவிரியில விட்டால் விவசாயி விவசாயம் செய்வான், நிலத்தை தரமாட்டான், அங்க மீத்தேன் காற்று எடுக்க முடியாது. அதனால தண்ணி கொடுக்கலைன்னா அவன் விவசாயம் செய்ய முடியாது, அவன் வயல் வறண்டு வாழ்க்கை இருண்டு போயிருது. அப்ப ஏதோ வந்த விலைக்கு நிலத்தை விற்கலாங்கிற நிலைமைக்கு தள்ளப்படுறான். அப்படித்தான் ஒரு விவசாயி ஒரு ஏக்கர் நிலத்தை 20,000 ரூபாய்க்கு வித்திருக்கிறார். அப்ப இந்த நிலைமை வந்து இது திட்டமிட்டு செய்யப்படுகிறதோ என்று நமக்கு என்ன தோணுகிறது. மீத்தேன் காற்றை எடுப்பதற்கான தொழிற்சாலைகள், அப்ப அது வெளியிடுகிற நச்சு கழிவுகள், பிறகு இந்த காற்றை எடுத்து செல்வதற்கான பெரும் வாகனங்கள், அது ஏற்படுத்துகிற பாதைகள், இதையெல்லாம் நமது விளைநிலங்களை பாழ்படுத்துகிறோங்கிறது நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. இது போலத்தான் மெக்சிகோ நாட்டில் இந்த மீத்தேன் காற்று எடுக்கிற திட்டத்தின் மூலம் அந்த மண்ணின் வளம் முழுமைக்கும் கெட்டு பாலைவனமா மாறி நிற்கிறது. அங்கே குடிக்கிற தண்ணீர் வருகிற குழாயை திறந்தால் அதுல அந்த தண்ணீரோடு இந்த மீத்தேன் காற்று கலந்து வருகிறது. அந்த தண்ணீரை திறந்து விட்டு தீக்குச்சியை பற்ற வைத்தால் நெருப்பு பற்றி எரிகிறது என்றால் அதோடு இந்த மீத்தேன் காற்று கலந்திருக்கிறது என்பது தெளிவாகிறது. இந்த நிலை நமது மண்ணுக்கும் மக்களுக்கும் வந்துவிடக்கூடாது என்பதற்காகவே விழிப்புணர்வு பரப்புரைகளும் போராட்டங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. இது தஞ்சையிலே வாழ்கிற வேளாண் பெருங்குடி மக்களுக்கான போராட்டமாக மட்டுமல்லாது இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான போராட்டமாக இது மாற வேண்டும். நாம் அதை மாற்ற வேண்டும். மீண்டும் இன்னும் ஒரு விவாதத்தில் உங்களோடு இணையும் வரை என் அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கமும். MAKKAL MUNNAL.